Kabali படம் வந்தப்போ வந்த அந்த பேச்சுகள் சர்ச்சைகள்லாம் பார்த்து அடுத்த படம் இவர் பண்ணுவாராங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது.
ஆமாம்மா, திரும்ப வந்து ரஞ்சித். ஆனால் தனுஷ் வந்து ரொம்ப நாளாக வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணணுன்றது அவரோட ஆசை. காலா வந்து இப்படித்தான். இன்னொன்று, அதோட போஸ்டரே வந்து தாராவி மும்பையினுடைய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே எப்படின்னா இது இன்னொரு பாஷாவாக வரும். ஏன்னா ரஜினி டான் கேரக்டர் பண்ணுறாரு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். ரஜினி 50 பட வரிசையில் இந்த முறை காலா படத்தின் ஆரம்ப கட்ட பணிகள் பற்றி பேசுவதற்காக இங்கே பத்திரிகையாளர் S Shankar அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
ஏற்கனவே நம்ம வந்து கபாலி படத்தை பற்றி ரெண்டு வீடியோக்கள் ரொம்ப விரிவாகவும் முழுமையான தகவல்களை கொடுத்தோம்.
கபாலி பேசுகிறோம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த முறை காலா படம் எப்படி ஸ்டார்ட் ஆனிச்சு?
கபாலி படம் வந்து வெளியாகி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. சில விமர்சனங்களும் இருந்தது. இருந்தாலும் வந்து வணிக ரீதியாக அந்த படம் பெரும் வெற்றி. அதே போல் படத்தின் தரம், அதே போல் அந்த ரஜினியினுடைய பாத்திரம், இது எல்லாமே வந்து அந்த ரஜினி ரசிகர்கள் அல்லாத அந்த வெகு ஜன அந்த பரப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து கணிசமான வரவேற்பு கிடச்சிது. நீங்கள் சமூக ஊடகங்கள் அப்போ தான் பெருகி வர்ற காலம் அது. நீங்கள் ஃபேஸ்புக்கில் அல்லது ட்விட்டரில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரஜினி அந்த பாத்திரம், அவர் நடித்த விதம், அந்த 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 கதைக்களம், இது யாரும் இது வரைக்கும் எடுக்காத ஒரு கதைக்களம். அதனால் வந்து அது ப்ளஸ் அதில் ரஜினியோட அந்த ரோல், இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கிறதா நிறைய எழுத்தாளர்கள், நிறைய பத்திரிகையாளர்கள் பாராட்டின ஒரு படம்னா அது கபாலின்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து ரஜினி யாருக்கு படம் பண்ணுவார் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருந்தது. பலர் வந்து என்னென்னா, ரஜினி வந்து இனி பண்ணால் சங்கர் மாதிரி இயக்குநர்கள் கூட தான் சேரணும், இந்த மாதிரி ஒரு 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 குறிப்பிட்ட ஒரு வண்ணம் அவருக்கு பூசக்கூடாது, அவர் பொதுவான மனிதர், அதனால் வந்து திரும்ப இந்த மாதிரி எந்த ஒரு சர்ச்சையில் சிக்காத ஒரு ஜாலியான படம் பண்ணணும், இப்படி தான் எல்லாருமே வந்து பேசினாங்க.
கபாலி படம் வந்தப்போ வந்த அந்த பேச்சுகள் சர்ச்சைகள்லாம் பார்த்து அடுத்த படம் இவர் பண்ணுவாராங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது.
ஆமாம்மா, திரும்ப வந்து ரஞ்சித் அந்த மாதிரி யாரும் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு அறிவிப்பு, அதிரடி அறிவிப்பு வருது. கபாலிக்கு அப்புறம் ரஜினி நடிக்கிற படம், அவரது 164வது படம் அது. இந்த படத்தை வந்து ரஞ்சித் தான் திரும்ப இயக்குறாரு அப்படின்னு ஒரு செய்தி. படத்தை தயாரிக்கிறது ரஜினியோட அன்றைக்கு ரஜினியோட மருமகனாக இருந்த தனுஷ் அப்படின்ற இன்னொரு செய்தி வருது.
யாராலையும் நம்ப முடியல. ஆனால் தனுஷ் தயாரிக்கிறாருன்றது வந்து எல்லாரும் அது நம்பினாங்க. ஏன்னா தனுஷ் வந்து ஒரு படம் பண்ணணும்னு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்ததாகவும் அவர் வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒத்துக்கிட்டதாகவும் சொன்னார். ஆனால் ரஜினி வந்து மேடையில் பேசும்போது இதை அப்படியே மாற்றி சொன்னார். என்னப்பா நிறைய படமெல்லாம் பண்ணிகிட்ருக்கு, என்னையெல்லாம் வச்சு படம் பண்ண மாட்டியா அப்படின்னு நான் கேட்டேன், தனுஷ் உடனே ஒத்துக்கிட்டார் அப்படின்னு ரஜினி சொல்லுவார். ஆனால் தனுஷ் வந்து ரொம்ப நாளாக வந்து ரஜினியை வச்சு படம் பண்ணணுன்றது அவரோட ஆசை. கூடவே ஒரு ரோல், ஒரு சின்ன ஒரு கெஸ்ட் ரோலாக வந்து அவர் படத்தில் பண்ணணும் அப்படிங்கிறது தான் தனுஷோட எண்ணம். இந்த படத்தில் அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு பார்த்தாரு, ஆனால் அமையலை. பட் படத்தை தயாரிக்கிற வாய்ப்பு வந்து ரஜினி கொடுத்தாரு. இயக்குனராக வந்து திரும்ப ரஞ்சித்தை அனௌன்ஸ் பண்ணது எல்லாருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சி. நான் இது மிகையாக சொல்ல, கிட்டத்தட்ட 99% ரஜினி ரசிகர்கள் வந்து அதை ஏற்றுக்கல.
ஏற்றுக்கல.
அது வந்து தலைவா வேணாம் தலைவா.
ஏன்னா கபாலிக்கு வந்த விமர்சனம், அதோட கதைக்களன் எல்லாத்தையுமே இவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருந்தது, முரண்பாடு.
ஆமாம், இன்னொன்று அவங்க இன்னும் நடுநிலையான ரசிகர்கள் பலர் என்ன சொன்னாங்கன்னா, போதும் தலைவா, ஏன்னா வந்து ரஞ்சித் மாதிரி இயக்குனர் கூட ஒரு படம் ஓகே, ஏன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பு, வித்தியாசமான ஒரு கதை, அது வந்து கண்டிப்பாக வந்து ஓகே தான். ஆனால் இன்னொரு படங்கிறது திகட்டுறோம் வேண்டாம் அப்படின்றது தான் பல ரசிகர்களுடைய எண்ணமாக இருந்தது. அவருக்கே வந்து பல பேர் வந்து கடிதங்களெல்லாம் கூட எழுதுனாங்க அந்த சமயத்தில். ஆனாலும் ரஜினி வந்து அதில் உறுதியாக இருந்தார். ரஞ்சித் தான் அந்த படத்தை பண்ணணும் அப்படிங்கிறது உறுதியாக இருந்தார். ஏன் அப்படிங்கிறத பின்னாடி அவர் ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் சொன்னார், அதை நம்ம அப்புறமா பார்ப்போம். ஸோ இப்படி ரசிகர்கள் எதிர்த்தாங்கன்னா கூட வந்து ரஜினி உறுதியாக இந்த காலா படத்தில் நடிக்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார். இந்த படம், அதாவது முந்தைய படம் கபாலி வந்து மலேசிய டான், மலேசிய அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடிய ஒரு பெரிய தலைவரை பற்றிய ஒரு படமாக இருந்தது அது. இந்த படம் வந்து மும்பையில் அங்கும் ஒடுக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க வந்த ஒரு காட்ஃபாதர் மாதிரியான ஒரு கேரக்டர் ரஜினிக்கு. அந்த பாத்திரத்தில் தான் அவர் நடிக்கிறாருன்னு ஆரம்பத்திலே கதை வெளியே வந்துருச்சு. இப்போல்லாம் வந்து நம்ம வேட்டையன் என்ன கதை, கூலி என்ன கதை, அதுக்கடுத்து நெல்சன் என்ன பண்ணுவார், இப்படியெல்லாம் எதுவும் தெரியாமல் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
என்ன கதை, ஆமாம், விடாமுயற்சி என்ன கதை,
அப்போ அப்படி இல்லை, அது க்ளீனாக வந்து அதை சொல்லிட்டாங்க, காலா வந்து இப்படித்தான். இன்னொன்று அதோட போஸ்டரே வந்து தாராவி, மும்பையினுடைய அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தமிழ் மக்கள் அதிகம் வாழ்கிற தாராவி பின்னணியில் ரஜினி வந்து ஒரு தாதா மாதிரி வந்து ஒரு ஜீப், அந்த தார் ஜீப்பில் ஏறி உக்காந்துருக்கிற மாதிரியான ஒரு போஸ்டர் டிசைன் வெளியாகிடுச்சு. ஸோ அதில் கதை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை எப்படி எடுக்க போகிறார்? ஏன்னா ரஜினி வந்து மும்பை பேஸ் பண்ணி நடித்த படம் வந்து பாஷா, அது எப்பேற்பட்ட ஹிட்டுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
பயங்கர இது ஒரு லேண்ட்மார்க்கு, ஒரு ட்ரெண்ட் செட்டர்.
ஆமாம், அவர் கேரையிலே வந்து அது ஒரு தனி இதாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா மும்பை தாராவி மக்கள், அவங்களுடைய டான், அவங்களுடைய தலைவர் அப்படின்னா வந்து அந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்க ஒரு கற்பனை பண்ணி வச்சுருந்தாங்க. அப்போ தான் ரஞ்சித்தை சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அது வந்து ரஞ்சித்தை நான் மூணாவது வாட்டி சந்திக்கிறேன். அவருடைய அலுவலகம், இந்த காலாவுக்காக ஒரு அலுவலகம் அந்த எக்மோர் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அந்த அலுவலகத்தில் தான் அவர் போய் பார்த்து அப்போ வந்து காலா பற்றிய குறிப்புகள் வந்து அவர் எடுத்துக்கிட்டு இருந்தார்.
அப்போ பேசும்போது வந்து இது என்ன கதை என்ன மாதிரின்னா, அப்போ அவர் ஓப்பனாகவே சொன்னார், இது வந்து மும்பையில் இந்த தாராவி மக்களுடைய நிலத்தை பாதுகாத்து அவங்களுடைய உரிமையை மீட்டெடுத்த ஒரு ஒரு ஒப்பற்ற ஒரு தலைவர். அவங்க அவரை டான்னு சொன்னால் கூட இவர் வந்து ஒரு மிகப்பெரிய தலைவராக தான் அவங்களுக்கு இருந்தார். கிட்டத்தட்ட ஒரு நிஜ கேரக்டர் அது. அதை பேஸ் பண்ணி தான் இதை நான் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த கதையை பண்ணுறதுக்காக நான் தாராவிக்கே போய் தங்க போகிறேன். கிட்டத்தட்ட 3 மாதங்கள் அங்கே தங்கி ரிசர்ச் பண்ணி திரைக்கதையை நான் உருவாக்க போகிறேன் அப்படின்னு அப்போ சொன்னார். அதை சொல்லிவிட்டு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து அவர் மும்பை போயிட்டார். தாராவிலே தங்கியிருந்து அந்த மக்களுடைய பிரச்சனைகள், இது வந்து ஒரு பீரியட் இது மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் ஆகும் அந்த படம். ஸோ என்னென்ன பிரச்சனைகள் அவங்க சந்தித்தாங்க, அவங்க அதையெல்லாம் வந்து அவர் ரிசர்ச் பண்ணி, ஆமாம்மா ஷூட் ஆரம்ப கட்டம் அங்கே தான் பண்ணாங்க.
ஷூட்டும் அங்கே தான் நடத்துனாங்கல்ல?
பண்ணி வந்து ஒரு நீட்டாக ஒரு ஆமாம் ஸ்கிரிப்ட் வந்து எழுதிட்டு வந்துட்டார்.
பேட்ச் ஒர்க் மாதிரி வெளியில் பண்ணிடுவாங்க.
அந்த ஸ்கிரிப்ட் வந்து ரஜினிக்கும் வந்து அதில் உடன்பாடு இருந்தது. ஓகே இது நல்லா வரும் அப்படின்னு. ஷூட்டிங் வந்து முழுக்க முழுக்க வந்து தாராவியில் தான் பண்ணணும் அப்படின்னு ரஞ்சித் வந்து முடிவு பண்ணியிருந்தார். ஆனால் இந்த தாராவியுடைய மக்கள் கூட்டம், இவருக்காக கூடுற அந்த கூட்டம், அதே போல் போக்குவரத்து நெரிசல், இதெல்லாம் வந்து தொடர்ந்து அங்கே படப்பிடிப்பு நடத்த முடியல. அதனால் என்ன பண்ணாங்கன்னா அச்சு அசலாக அப்படியே தாராவியை வந்து இங்கே EVP film city இருக்கு இல்லையா, அதில் வந்து போட்டாங்க.
BP
பெரிய மிகப்பெரிய செட்டு. நானே வந்து உள்ளே அந்த செட்டுக்குள்ளே போய் பார்த்தா மிரண்டுட்டேன், என்னடா நம்ம மும்பைக்கு வந்துட்டுமான்ற அளவுக்கு தத்ரூபமாக அந்த செட்டை வந்து போட்டிருந்தாங்க. அதில் தான் வந்து மீதி படப்பிடிப்பு முழுக்க வந்து நடந்துச்சு. இந்த படம் உருவாகிட்டு இருக்கும்போதே எப்படின்னா, நிறைய ரஜினி வந்து அப்போ தான் அந்த அரசியல் தொடர்பான பேச்சுக்கள் எல்லாம் ஆரம்பித்தது.
பேச்சுகள் இருந்த காலகட்டம்.
ரசிகர்களை சந்திக்கிறத பற்றியெல்லாம் வந்து பேச்சுக்கள் வந்தது. அப்போ வந்து ஆக்சுவலாக வந்து அவர் அரசியல் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் அவர் அரசியலுக்கு வருவார்ன்ற எல்லா சகுனங்களும் வந்து அப்போது தெரிஞ்சிருச்சு ஜனங்களுக்கு. அதனால் என்ன அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஏதாவது வந்து ரஜினி பேசியிருப்பாரா, ஏதாவது அரசியல் பற்றி பேசுவாரா அப்படின்னு எல்லாம் வந்து ரஞ்சித் கிட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா ரஞ்சித் அடுத்தடுத்து 2 படம் பண்ணுறாரு இல்லையா, ஏதோ ஒரு வகையில் 2 பேரும் வந்து ஒத்து போயிருக்காங்க.
அவர் அரசியலுக்கு வருவாரா?
ரஜினிக்கு வந்து ரஞ்சித் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்து அவர் 2வது படம் தராரு. அப்போ நிச்சயமாக வந்து இவர்கிட்ட ஏதாவது தன்னுடைய அரசியல் பார்வை அல்லது தன்னை எப்படி என்ன மாதிரி அரசியல் முன்னெடுக்க போகிறது ஏதாவது வந்து ஷேர் பண்ணிப்பாருன்னு சொல்லிட்டு ரஞ்சித் கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போது ரஞ்சித் ஒரு பேட்டியில், ஒரு பிரபலமான இதற்கு கொடுத்த பேட்டியில் வந்து ரஜினியினுடைய அரசியல் பார்வை, அவருக்கு அரசியல் மீது இருக்கிற ஈடுபாடு, இதெல்லாம் வந்து எங்கிட்ட வந்து அவர் கலந்து பேசுகிறாரு, நாங்கள் பேசிக்கிட்டு தான் இருக்கோன்றதை அவர் வெளிப்படையாக அதில் சொன்னார். அதே போல் பல பிரபலங்கள் வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ரஜினியை சந்தித்தாங்க. இந்த அரசியல் தொடர்பான சந்திப்புகள் எல்லாம் நடந்தது. படப்பிடிப்பு ரொம்ப திட்டமிட்டபடி ரொம்ப ஸ்மூத்தாக தான் முடிஞ்சது. இந்த படத்துக்கு வந்து ஒரு டீசர் தான் முதல்ல வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த டீசர் பார்த்திங்கன்னா, கேரே செட்டிங்கா வேங்க மகன் ஒத்தையில் நிற்க, கிளம்பி வாங்கடே மொத்தமாக முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்கும். அது வந்து ரொம்ப பிரபலமாக இருந்தது அந்த டைமில்.
அது மீம்ஸ்லாம் கூட வந்தது, வேங்கமாக ஒத்தையில் நிற்க அப்படிங்கிறது மீம்ஸில் பயன்படுத்தினாங்க.
நிறைய மீம்ஸ் வந்தது. ஆமாம்மா. ஆனால் அந்த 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 டீசருக்கு வந்து மிகப்பெரிய வரவேற்பு. அந்த கபாலிக்கு இணையாக அல்லது அதை விட ஒரு மடங்கு அதிகமான ஒரு வரவேற்பு கிடைச்சது. இன்னொரு ரஜினியோட அந்த ஸ்லாங், தென் தமிழ்நாட்டு மக்களுடைய அந்த ஸ்லாங் அவர் பேசுனதுனால இதில் வேற ஒரு ரஜினியை நம்ம பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத அந்த அந்த ஒரு இதுக்கு தயாராகிட்டாங்க எல்லாருமே. எப்படின்னா இது இன்னொரு பாஷாவாக வரும், ஏன்னா ரஜினி டான் கேரக்டர் பண்ணுறாரு, அது இந்த மாதிரி டைலாக் எல்லாம் இருக்கிறதுனால நிச்சயமாக இது இன்னொரு பாஷாவாக வரும் அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாருக்குமே அது பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது.
ஒரு எதிர்பார்ப்பை கிளப்பிட்டது பயங்கரமாக.
இந்த படத்தை வந்து தனுஷ் தயாரித்தாலும் படத்தை ரிலீஸ் பண்ணுற அந்த உரிமையை வந்து லைக்கா நிறுவனம் வாங்கிக்கிச்சு. ஒரு ஆமாம், லைக்கா காலடி எடுத்து வைக்கிறாங்க.
லைக்கா அப்படியே காலடி எடுத்து வைக்கிது உள்ளார.
ரஜினிக்கு வந்து அந்த லைக்கா நிறுவனர் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் எப்பவுமே உண்டு. அவருக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாகவும் இது பண்ணிட்டார். அதனால் அவர் மனமும் வந்து அவருக்கு அந்த வாய்ப்பை வந்து கொடுத்தாரு. படம் ரிலீஸ் ஆன விதம், அந்த படத்தை எப்படி ரசிகர்கள் ரிசீவ் பண்ணாங்க, அதே போல் இந்த படம் ரிலீஸ் ஆன சூழல், இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம்.
எதிர்கொண்டார்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.